மாநாட்டை இவ்வளவு இங்க நடத்தி கொண்டிருக்கிறோம். பனிரெண்டு வருட காலங்களாக நம்முடைய வாழ்க்கை, இஸ்லாமியர்களுடைய இந்த வாழ்க்கை ஒரு போராட்ட வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை டச்சுக்காரர்களை, பிரெஞ்சுக்காரர்களை, ஆங்கிலேயர்களை விரட்டடிப்பதற்காக வேண்டி இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் அனைவர்களும் சேர்ந்து ஒன்றுபட்டு அந்த ஆங்கிலேயரை விரட்டடித்த நாடுதான், ஒரு கூட்டம் தான் நம்முடைய கூட்டம். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை அந்த நூறு நூறு வருடத்திலே நம்ம நாடு சுதந்திரம் அடைவதற்காக வேண்டி லட்சோப லட்ச இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்ட இடம்தான் நம்ம நாடு. ஓட்டி ஒரு பெரியார் சொல்லுவார், முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் நம் நாட்டில் சுதந்திரம் வாங்கி தருவதற்காக வேண்டி எவ்வளவு பெரிய தியாகங்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புத்தகத்தில் படிக்க எந்த தெருவுல போய் அந்த தெருவுல மண்ணை எடுத்து நுகர்ந்தாலே அந்த மண்ணு சான்று கொடுக்கும். இஸ்லாமியர்கள் இந்தியாவில எந்த மூலையில் சென்றாலும் சரி, மைதானமா இருந்தாலும் சரி, ஷாம்லியுடைய ராம்லீலாவுடைய மைதானமா இருந்தாலும் சரி, செங்கோட்டை கடற்காலாக இருந்தாலும் சரி, ஜாமியா மஸ்ஜிதுக்கு முன்னாடி இருந்த மைதானம் இருந்தாலும் சரி, இந்தியாவில எந்த மூலைக்கு சென்றாலும் ஆங்கிலேயர்கள் விரட்டி அடிப்பதிலே முதல் நம்பர்ல இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்று நமக்கு சான்றுகள் இருக்கு. சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருந்த சொர்க்கத்தின் பூங்காவாக இருந்த நம்முடைய நாட்டை இந்த பனிரெண்டு வருட காலங்களிலே கலவர பூமியாக முஸ்லிம்கள் மட்டுமல்ல இந்து கண்ணியமானவர்களை, குறிப்பாக இந்த பன்னெண்டு வருட காலத்திலே நாங்கள் குர்ஆனின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம், இறைவன் மீது ஈமான் கொண்டிருக்கிறோம், நபிகள் நாயகம் ஈமான் கொண்டிருக்கிறோம். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை சொல்கிறார்களோ அதை தான் நாங்கள் பின்பற்றி கொண்டிருந்தோம், இப்பொழுது பின்பற்றுகிறோம், இனிமேலும் பின்பற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆயிரம் கொம்பன்கள் இந்த நாட்டை ஆள வந்தாலும் ஆங்கிலேயர்களை விரட்டி அடித்த மாதிரி உங்களை நாங்கள் விரட்டி அடிப்பதற்கு பத்து பனிரெண்டு வருடம் எங்களுக்கு ஜுதுபிதான். அனைத்து மக்களும் சேர்ந்து நாங்கள் ஒற்றுமைப்பட்டு ஒரே பிளாட்பாரத்தில் வந்து கூடிய சீக்கிரத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களை விரட்டி அடிப்போம். நானே தக்பீர் சொல்லுவோம். அல்லாஹ் அக்பர். குர்ஆனுடைய ஒரு வசனம் சொல்கிறேன். நான் அந்த மூணாம் தேதி ஒரு மணி வரையும் அந்த மசோதா தாக்கல் செய்து பார்த்தேன். கண்ணியத்திற்குரிய எம்பி ஆ ராசா அவர்கள் சிறப்பான முறையில தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். இன்னும் பல எம்பிக்கள் குர்ஆனிலே ஒரு வசனத்தை நான் ஓதினேன். ஒரு மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வரலாறை இறைவன் குர்ஆனிலே சொல்லுகிறான். குர்ஆனுடைய ஒவ்வொரு எழுத்தும், ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு வசனமும், ஒவ்வொரு அத்தியாயமும் சத்தியமானது, சாத்தியமாக கூடியது, கண்டிப்பாக பின்பற்றுவதற்கு உள்ளது. அந்த குர்ஆனிலே இறைவன் கூறுகிறான், இது போன்ற இப்ப இருக்கக்கூடிய அநியாயம் செய்கிறார்களே, இதைவிட பன்மடங்கு அநியாயம் செய்த ஒரு மன்னர் இருந்தான், ஒரு ஆட்சியாளர் இருந்தான், மக்களை கொன்று குவித்தான், குழந்தைகளை வெட்டினான், பெண்களை அடிமைகளாக ஆக்கினான், ஆண்களை ஜெயிலில் போட்டான், ரத்தங்களை ஆறாக ஓட்டினான். கொடுமைப்படுத்துகின்ற நேரத்திலே மூசா நபி ஒருவர் இருந்தார். மக்கள் எல்லாம் அவரிடத்தில் வந்து முறையிடுகிறார்கள், மூசா நபியே, இந்த அளவுக்கு ஃபிரௌன் என்ற கொடுங்கோல் மன்னன் எங்கள் மீது அநியாயம் செய்கிறானே, நீங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக கேட்கும் பொழுது இறைவன் ஆயத்தை இறக்குகிறான். என்ன இருக்கிறான் தெரியுங்களா? இன்னல் அர்தலில்லா, ஓ ஆட்சியாளர்களே, மார்த்தட்டி கொண்டு ஆட்சி செய்யக்கூடிய அநியாயக்காரர்களே, எங்களுடைய இறைவன் அல்ல, அனைவருடைய இறைவன் கூறுகிறான் திருக்குர்ஆனிலே, இன்னல் அர்தலில்லா, இந்த பூமி அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. யூரிசுஹா மன் யஷா மின் இபாதி, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ, யாரை நாடுகிறானோ அவனை வாரிசுக்காரராக ஆக்குவான். ஆனால் வல் ஆகிபத்தில் முத்தகீன், இறுதி முடிவு என்பது இறைபக்தி உள்ளவர்களுக்கு என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பானவர்களே, வக்ஃப் என்ற ஒரு அற்புதமான இந்த இபாதத், எப்படி தொழுவது, ஜக்காத் கொடுப்பது, ஹஜ் செய்வது, தான தர்மங்கள் செய்வது, குர்ஆன் ஓதுவது, மக்களுக்கு சமூக சேவை செய்வது ஒரு வணக்கமோ ஒரு இபாதத்தோ, வக்ஃபுடைய சொத்துக்களை பாதுகாப்பது கூட ஒரு இபாதத்து தான். ஒரு மனிதன், ஒரு ஆட்சியாளர் வந்து நீ தொழாது என்பதாக தடை செய்தால் எப்படி ரோட்டில் இறங்கி நாம் போராட்டம் செய்வோமோ அகிம்சை வழியிலே, அதே போல வக்ஃபுடைய சொத்துக்களை அபகரித்தாலோ, அதனை திருத்தம் செய்தாலோ, அல்லது மாற்றினாலோ, அல்லது அந்த பொருளை, அந்த வக்ஃபுடைய சொத்துக்களை அழிப்பதற்கு முயற்சி செய்தால் அன்பானவர்களே, அந்த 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 பில்லை, அந்த ஆக்டை வாபஸ் வாங்குறவரை இன்ஷா அல்லாஹ், உண்மை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம், அனைத்து மக்களோடு சேர்ந்து இன்ஷா அல்லாஹ். இருக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? அதன் அடிப்படையில் தான் நாம் இத்தனை நாட்களாக டிவிகளிலே பார்த்துக் கொண்டிருந்த இவர்கள் எல்லாம் நேரடியாக இறைவன் கொண்டு வந்து அமர வைத்திருக்கிறான். புரிஞ்சுக்கலாம்? நாங்கள் முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த சார்பாக ஆ ராசா அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஒவ்வொரு செய்தி குர்ஆன்ல சொல்கிறானே, அந்த மாதிரி வாயடித்து போனாங்க, மெஜாரிட்டி வைத்து அவர்கள் சாதித்து விட்டார்கள். ஆனால் அதை வாபஸ் வாங்குவது இன்ஷா அல்லாஹ் நாங்கள் விட மாட்டோம். இன்னைக்கு அசல ஒரு செய்தி பார்த்தேன் மும்பையிலே, மும்பையிலிருந்து காஷ்மீர் வரை தொடர் பேரணி வாபஸ் வாங்குறவரை நான் நடத்துவோம் என்பதாக ஒரு பெரும் கூட்டம் கிளம்பி விட்டது சகோதரர்களே.
இந்த முத்துக்கடையுடைய சவுக், இந்த முத்துக்கடையுடைய இந்த ம- இந்த- இந்த- இந்த மைதானம் ஒரு புரட்சி மிக்க மைதானம், சாதாரண மைதானம் அல்ல. இன்கிலாபை இன்ஷா அல்லாஹ் ஆட்சியாளர்களுடைய காதலை விடு.